Ayyanar Thunai சீரியல்ல Nila காலையில எழுந்திரிச்ச உடனே குளிக்கலாம் அப்படின்னு வெளியில வந்து பார்த்தா இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அரையும் குறையுமா படுத்திருக்கிறாங்க. இது நிலாவுக்கு ரொம்பவுமே சங்கோஜமா இருக்கு. ஆனா Cheran காலையிலேயே ஏந்திரிச்சு எல்லா வேலையுமே முடிச்சு வச்சிருக்கிறாப்புல. இவங்களெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் எழுப்பி பாக்குறாங்க, யாருமே ஏந்திரிக்கவே இல்லை. கடைசியா போர்வையை போத்தி போத்தி விட்டுறாப்புல. நம்ம நிலாவும் குளிச்சுட்டு வந்து ட்ரெஸ் எல்லாம் துவைச்சு காய போடுறாங்க. நம்ம Cheran காஃபி கொண்டு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் Nila கிட்ட பேசி பாக்குறாப்புல. நீ அடுத்ததா என்னம்மா முடிவு செய்ய போற, நீ வந்து இந்த வீட்டை விட்டு போய் ஹாஸ்டல்ல தங்கிக்கிறதுனாலும் ஓகே, இல்ல நீ இந்த கல்யாணத்தை ஏத்துக்கிட்டு இங்கேயே இருக்கிறதுனாலும் ஓகே, நீ எடுக்கிற எந்த முடிவா இருந்தாலும் நாங்க சப்போர்ட் பண்ணுவோம், எங்க குடும்பம் சப்போர்ட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம Cheran சொல்றாப்புல. ஆனா Nila இருந்துகிட்டு இங்கெல்லாம் என்னால இருக்க முடியாது, நான் ஹாஸ்டலுக்கு போயிடுறேன் இன்னைக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சேரனுக்கு பயங்கரமா கவலை ஆயிடுது Nila இப்படி சொன்ன உடனே. இதே டைம்ல இங்க Natesan காலையில ஏந்திரிச்சு அவரு பண்ற சில இதெல்லாம் வந்து கஷ்டமா நிலாவுக்கு பிடிக்கவே இல்லை. இமிடியேட்டா இதை காலி பண்ணிட்டு போகணும் அப்படிங்கறதுல மட்டும் Nila உறுதியா இருக்கிறாங்க. நம்ம Cheran ஏந்திரிச்ச உடனே Nila வந்து ஹாஸ்டல் பார்க்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. Cheran வந்து ஐயோ நம்ம என்ன சொல்லியும் கேட்க மாட்டேங்கிறாளே, என்ன பண்றது அப்படின்னு தெரியாம வேற வழியே இல்லாம ஹாஸ்டல் பாக்குறதுக்காக நிலாவோட ஹாஸ்டல் போகிறாங்க. இந்த பக்கம் நம்ம Cheran வந்து வேலை செய்யற கொத்தனார் வேலை தானே செய்யறாப்ல. சோ சைட்டுக்கு போயிட்டு அதே டென்ஷன்லயே இருக்கிறாப்ல நம்ம Cheran ஒரு பக்கத்து. இங்க போயிட்டு ஹாஸ்டல்லையும் பாக்குறாங்க. ஹாஸ்டலும் நிலாவுக்கும் இடம் கிடைச்சிடுது. ஃபார்ம் ஃபில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதோட இன்னிய எபிசோடு முடிஞ்சிடுச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.